நீங்கள் தேவனை ஸ்தோத்திரிப்பீர்கள், அவருக்கு துதிகளை செலுத்துவீர்கள். ஏன் தெரியுமா? இருளின் அதிகாரத்திலிருந்து உங்களை தேவன் விடுவித்தாராம். அன்பின் குமாரனின் ராஜ்யத்தில் இருக்கிற சகல சேமங்களினாலும் உங்களை நிரப்ப போகிறாராம். என்ன ஒரு நற்செய்தி! இந்த காலை நேரத்தில் உங்கள் காதில் இது தெய்வீக தேனாய் ஒழுகி உங்களை உற்சாகப்படுத்துகிறது. கொலோசியர் 1:13 வாசிக்கிறோம், இருளின் அதிகாரத்தில் நின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஹல்லேலூயா. யார் அவர்? இருளுக்குள் இருக்கிற நம்மை அழைத்து வேறுபரித்து ஆச்சரியமான ஒளிக்குள் கொண்டு நடத்தி நம்மை தேற்றுகிறவர், பிரகாசிக்க பண்ணுகிறவர், நட்சத்திரத்தை போல ஜொலிக்க வைக்கிறவர், பகலில் பிரகாசிக்கும் சூரியனை போல அதிகம் அதிகமாய் ஒளி வீச செய்கிறவர், இரவில் ஒளிரும் சந்திரனை போல பிரகாசிக்க செய்கிறவர். மாத்திரமல்ல, அன்பின் குமாரனின் ராஜ்யத்துக்கு உட்படுத்தினவர். அன்பின் குமாரனின் ராஜ்யத்திலே அல்லேலூயா உண்டு, ஆச்சரியமான ஒளி உண்டு, ஆச்சரியமான மகிமை உண்டு, ஆச்சரியமான விடுதலை உண்டு, ஆச்சரியமான ஆசீர்வாதம் உண்டு, ஆச்சரியமான நன்மைகள் உண்டு. எவ்வளவு பாக்கியமான வாழ்க்கைக்குள்ள ஆண்டவர் நம்மை உட்படுத்துகிறார், உட்பிரவேசிக்க பண்ணுகிறார். அதற்காக அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அதற்காக முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் அவரை ஸ்தோத்திரிக்கலாம் இந்த காலை நேரத்தில். எனவே அன்புக்குரியவர்களே, அந்தகாரம் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் விடுதலையாக்குகிறவர் உங்கள் கூடவே இருக்கிறார். அன்பின் ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க பண்ணுகிறவர் உங்கள் கூடவே இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை சமாதானம் நிறைந்த ஒரு ராஜ்யமாய், தேவனுடைய அன்பு அசைவாடுகிற ஒரு ராஜ்யமாய் மறுரூபமாக்கப்படட்டும். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையில் அப்பா ஆச்சரியமான ஒளியில் எங்களை நடத்தி கொண்டு எங்களை விடுவித்து தேவராஜ்யத்துக்குள் இருக்கிற பிரதானமான நன்மைகளை தந்து எங்களை தேற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தில் பங்கெடுத்துகிற மக்கள் மேல் அந்த நன்மையும் அந்த விடுதலையும் இறங்கி ஆட்கொள்ளுகிறது அப்பா, இயேசுவின் நாமத்தில் ஆமென்.